ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாராகிக்கு உகந்த அஷ்டமி 9 நாள் பூஜை, ஆஷாட நவராத்திரி சொல்லுவாங்க. இந்த 9 நாள் பூஜையில் தினமும் கோயிலில் அபிஷேக ஆராதனை நடக்கும். அதோடு நம்ம வீட்டில் இருக்கிற வாராகிக்கும் நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விடியற்காலை ஒரு 5 மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு சாணம் தெளித்து கோலம் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா வந்து காலையிலேயே வந்து நல்லா விடியலாயிடுச்சு. சரி, சாணம் தெளித்து கோலம் போட்டு கலர் கோலம்லாம் போடுவேன். எப்போவுமே நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன பூஜை இருந்தாலும் நம்ம வாசப்படி நிறைய வந்து சாணம் தெளித்து கோலம் போட்டால் தான் வந்து மன நிறைவாக இருக்கும். கோலம் போட்டுட்டு உடனே வந்து பூவெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து அம்மனுக்கு வந்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணணும். ஒரு எங்கள் வீட்டில் வந்து ஒரு டெத்து வேறு ஆகிடுச்சிங்களா, அதனால் வந்து ரொம்ப நாளாக வந்து பூஜை பண்ணாமல், அதனால தான் நான் வீடியோவே அப்லோட் பண்ணாமல் இருந்தேன். அது ரொம்ப நாள் ஆகிடுச்சி. சரி, இனிமேல் வந்து நம்ம ஆஷாட நவராத்திரிலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதுக்கப்புறம் வந்து கண்டினியூ உங்களுக்கு இந்த 9 நாள் பூஜையும் உங்களுக்கு ரெகுலராக அப்லோட் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா 6 மணிக்கெல்லாம் வந்து இந்த பூஜையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். வீட்டில் இருக்கிற எப்போவுமே வராகி சிலைக்கு வந்து நான் வந்து அபிஷேகம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். சரி, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம மனசார நெய்வேத்தியம் பண்ணால் அதுவே போதும். அதனால் வந்து நான் முன்ன நாள் வந்து அமாவாசைக்கு முன்ன நாள் வந்து வீடெல்லாம் நல்லாவே தொடச்சி மாக்கோலம்லாம் போட்டு எப்போவுமே வந்து பூஜை ரூமெல்லாம் க்ளீனாக தான் இருக்கும். சரி, நம்ம அப்படியே இந்த 9 நாள் பூஜையும் நம்ம அதோடவே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அம்மனுக்கு முதல்ல வந்து மஞ்சள் அபிஷேகம், அதுக்கப்புறம் குங்குமம் வந்துச்சு, குங்கும அபிஷேகம், அதுக்கப்புறம் பன்னீர் எப்போவுமே இருக்கும், பன்னீர் அபிஷேகம். இந்த 3 பொருளால் வராகிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி மனநிறைவாக வந்து நீ பூஜையை முடித்தேன். இன்றைக்கி ஆஷாட நவராத்திரி அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது. இது எப்படி பாருங்கள், அம்மன் வந்து அம்மனோட அருள் இருந்தால் தான் வந்து அவங்களுடைய அருள் இருந்தால் தான் நம்மளுக்கு யார் மூலயமா தெரிய வச்சு இந்த பூஜையை எனக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க உத்தரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த பூஜையெல்லாம் பண்ண முடியும். பார்த்திங்கன்னா நாங்கள் வெள்ளிக்கிழமை வந்து நானும் எங்கள் ஹஸ்பண்டும் கோயிலுக்கு போகிறது வழக்கம். மாசப்பட அம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன். போயிருக்கும்போது கோயில் சுற்றிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது ஐயர் ஒருத்தர், அவர் இந்த கோயிலோட ஐயர், அவர்கிட்ட பேசும்போது, என்னம்மா ஆஷாட நவராத்திரி நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. அம்மன் வந்து அந்த ஐயர் மூலியமாக சொல்லி எனக்கு வந்து தெரிய வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு உடம்பு வந்து உடம்பு அளவுலேயும் சரி மனசளவுலேயும் சரி எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருந்தது. எதுவுமே நான் வந்து ரொம்ப ஈடுபாடோடு செய்யாமல் இருந்தேன் ரொம்ப நாளாகவே. அதனால தான் பார்த்திங்கன்னா வீடியோஸும் அப்லோட் பண்ணாமல் இருப்பேன். நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, என்ன இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடுறதே இல்லைன்னு சொல்லிட்டு. அதாவது அதுக்கான டைம் வந்து எனக்கு கிடைக்கல. சரி பார்த்தா எனக்கு ஐயர் வந்து சொன்னதுனால சரி கண்டிப்பாக நம்ம இந்த வீடியோஸ் எல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தேன். பார்த்திங்கன்னா 3 பொருளால் வந்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து தேங்காய் தீப வழிபாடு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு தேங்காய் தீப வழிபாடு வந்து செஞ்சுருக்கேன். இது செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து வீட்டுக்கு ஸ்கூலுக்கு வந்து பசங்களெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சிம்பிளாக வந்து ஒரே ஒரு ரைஸ், வெஜிடபிள் ரைஸ் மாதிரி செஞ்சு அது மட்டும் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு இன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிடலாம். ஸ்கூல் வேறு வந்து பாப்பா 10th படிக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்கிறது. ஒரு 7:30க்கெல்லாம் வந்து வீட்டிலேருந்து கிளம்ப வேண்டியதாக இருக்குது. 7:30 இல்லை 7:45, 8:15க்கெல்லாம் வந்து ஸ்கூல் ரீச் ஆகிடணும். அதனால் ரொம்ப டைம் வந்து ரொம்ப இதுவாகுது. அதனால தான் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி இன்றைக்கி எப்படின்னா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் வீடியோவாவது எடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோக்காக உங்களுக்கு பார்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா அபிஷேகம்லாம் பண்ணி மஞ்சள் குங்குமம் அபிஷேகமெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அம்மனை வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து சிவப்பு நிற பூக்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் செவ்வரளி பிடிக்கும், செம்பருத்தி பிடிக்கும். சரி அதெல்லாம் நமக்கு கிடைக்கல. சரி நம்ம வீட்டில் இருக்கிற ரோஜா பூவை வச்சு அம்மனை வந்து அழகாக அலங்காரம் பண்ணிட்டேன். விநாயகர் முதல்ல விநாயகரையும் அலங்காரம் பண்ணிடணும். இப்போ நான் வந்து இந்த கரைச்சி வச்ச அந்த இது வந்து தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்துலேயே துளசி செடி இருக்குது. துளசி செடிக்கு வந்து கீழே ஊற்றிட்டு அதிலே வந்து பச்சரிசியை கொட்டி விளக்கு ஏற்றுவேன். அப்புறம் நெய்வேத்தியமாக இன்றைக்கி வந்து சர்க்கரையும் அதுக்கப்புறம் வந்து பால் இருந்துச்சு, பால், அதுக்கப்புறம் வந்து பானகம். தினமுமே வந்து அம்மனுக்கு உகந்தது வந்து பானகம். பானகம் நம்ம ரொம்ப ஏழையாக இருந்தால் கூட சரி, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் சரி, சும்மா ஒரு அளவு தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி டம்ளரில் கொஞ்சமாக வந்து ஒரு வெல்லமும் ஏலக்காய் சுக்கு கலந்த ஒரு பானகம் வச்சு அதுவே அவங்களுக்கு ரொம்ப நிறைஞ்ச மனசு அவங்க ஏற்றுக்குவாங்க. நீங்கள் வராகி கும்பிட்றீங்களா அப்படின்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களே வந்து வர வச்சுக்குவாங்க. அதுதான் அவங்களுடைய மகிமை. என்னுடைய வாழ்க்கையிலையும் சரி, என்னுடைய பூஜை முறையிலையும் சரி, நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வந்து எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு அவங்க நினச்சா மட்டும்தான் என்னால் பண்ண முடியும். நான் என்ன தான் உருண்டு பிரண்டாலும் வந்து என்னால் பண்ண முடியல. அவங்க நினைக்கணும். கடவுள் வந்து நினச்சா மட்டும்தான் வந்து இந்த பூஜை வந்து நல்லபடியாக முடிஞ்சது. எனக்கு வந்து அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. காலையிலேயே வந்து 6 மணிக்கெல்லாம் எழுந்து இவ்வளோ சீக்கிரமாக கடகடன்னு வந்து நம்ம வேலையும் முடிச்சுட்டு வீடும் தொடச்சிட்டேன். வீடும் வந்து அமாவாசைக்கு தொடச்சது அப்படியே இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடும் தொடச்சிட்டு கோலம் போட்டுட்டு இது எல்லாமே செய்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் 1 hour extra time ஆகும். நம்ம வீட்டு வேலையும் செஞ்சுட்டு இதையும் செய்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் எடுக்கும். இருந்தாலும் ஒரு ஆக்டிவாக வந்து காலையில் எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். மாமியார் இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்க காய்கறி வெட்டி கொடுக்கறது, இந்த சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் வந்து அதை சொல்ல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுறுசுறுப்பு எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அம்மன் வந்து நம்மளுக்கு உடம்புல தெம்பு கொடுத்துடுவாங்க.
தேங்காய் உடச்சிட்டு நல்லா விளக்கு ஏற்றிட்டு ஒரு சாம்பிராணி புகை போட்டு கொஞ்சம் நேரம் மனசார வேண்டிக்கிட்டேன். அவ்வளோ வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ அளவுக்கு கடவுளோட அனுகிரகம் வந்து நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம அதில் பூஜையிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக வராகி வந்து நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் வராகி கும்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்யுங்க. அதுவும் வந்து வராகி தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி எல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த ஒரு நெய்வேத்தியமாக வச்சுட்டு, எக்ஸாம்பிள் வந்து எப்படியுமே காய்கறியில் உருளைக்கிழங்கு இருக்கும், சேப்பங்கிழங்கு இருக்கும், கேரட் இருக்கும். அந்த கேரட்டையும் வச்சு பண்ணலாம். ஏலக்காய் இருக்குன்னா ஒரு நாள், 9 நாள் இருக்குன்னா 9 நாள் 9 வகையான பொருட்களை நம்ம அலங்கரித்து பண்ணலாம். இல்லை நமக்கு அவ்வளோ அளவுக்குலாம் டைம் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அந்த காய்கறியை எடுத்துகிட்டு போயிட்டு சாமி முன்னாடி வச்சுட்டு ஒரு சின்ன அகல் விளக்கில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி கூட வழிபடலாம். நிறைய பேர் கேட்குறீங்க ஃபோட்டோஸ் வச்சுக்கலாமான்னு. நான் ரொம்ப நாளாக வந்து ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன். இந்த சின்ன சிலையை வச்சு வந்து தான் வந்து நான் பூஜை பண்ண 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 நிறைய வீடியோவிலும் நான் சொல்லியிருப்பேன். வீடு வந்து எங்களுடைய வந்து கனவு. அந்த கனவை வந்து ஒரே வருஷத்தில் போன வருஷம் ஆஷாட நவராத்திரிக்கு வந்து 2 வருஷம்தான் போயிருக்கேன். அந்த கோயிலில் வந்து ஆஷாட நவராத்திரி வந்து விசேஷமாக செய்வாங்க. இது வந்து 3வது வருஷம் நான் அந்த நவராத்திரியில் கலந்துக்கிறேன். பார்த்திங்கன்னா 3 வருஷத்தில் வந்து எங்களுடைய பெரிய கனவான வீட்டை வந்து அவங்க நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. நேற்று கோவிலில் போகும்போது கூட அந்த ஐயர்கிட்ட நான் அதை தான் சொன்னேன். அதுதாம்மா வந்து அவங்க நம்பினவங்கள வந்து எப்போவுமே வந்து அம்மன் வந்து கைவிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பண பிரச்சனை இருக்குது, எங்களால் வந்து இது பண்ண முடியலை, எங்களால் வந்து சமாளிக்க முடியலை அப்படின்னு சொன்னதுக்கு அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். நீ கடவுள்கிட்ட போயிட்டு உன்னுடைய பிரச்சனையை மட்டும் நீ அவர்கிட்ட சொல்லு, அவள் எல்லாமே பார்த்துக்குவா அப்படின்னு அவர் ஒரு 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 ஒரே ஒரு இது சொன்ன கடவுளே வந்து சொன்ன மாதிரி இருந்தது. அதனால் வந்து இந்த 9 நாளும் வந்து அம்மனை விடாமல் நம்ம வந்து கண்டிப்பாக பூஜை பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். நான் நினைக்கல, அவங்க நினச்சிட்டாங்க. அதனால தான் வந்து காலையில் நான் அவ்வளோ அழகாக வந்து பூஜையை பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா அந்த கற்பூர தீபார்த்தனையில் வந்து அவ்வளோ அழகாக ஜொலிக்கிறாங்க. இதுதான் வந்து மிராக்கள் சொல்லுவாங்க. வராகியோட மிராக்கள் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதத்தில் வந்து நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம பார்த்து பார்த்து செய்ய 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 அம்மனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் சரி எங்கள் ஹஸ்பண்டும் சரி எந்த ஒரு எது செஞ்சாலுமே வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி செய்வோம். அதுபோல் வந்து இந்த பூஜையை பற்றி கூட ஐயர்கிட்ட கேட்கும்போது கூட வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே வந்து சீக்கிரமாக அவங்க வந்து உங்களை அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை விடுதலை ஆக்கிடுவாங்க. அது எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் எங்கள் ஹஸ்பண்ட்காக போயிட்டு பேசிட்டு அந்த கோயிலில் பேசிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பேசிட்டு வந்ததுலேருந்து கொஞ்சம் மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி என்னுடைய வராகியோட மகிமைகளை உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி என் வீடியோவை பார்த்து நிறைய பேர் வந்து சாமியெல்லாம் கும்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கோவிலில் பார்க்குறவங்க சரி, என் ஃப்ரெண்ட்ஸும் சரி, என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸும் சரி, அவங்க வீடியோஸ் எல்லாம் நல்லாயிருக்கு, இந்த மாதிரி பூஜை அறையெல்லாம் வந்து ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுடைய அருள் இருந்தால் தான் நம்மளால் பண்ண முடியும். பார்த்திங்கன்னா அதில் கற்பூரம் வச்சு கொஞ்ச நேரம் தீபார்த்தனை காமிச்சிட்டு இந்த கற்பூரத்துலேயே வந்து வீட்டில் தூள் சாம்பிராணி இருக்கும், அதிலே நான் கொஞ்ச நேரம் போட்டு வச்சுடுவேன். அப்படியே தெய்வீகமாக இருக்கும். காலையில் 6:30 மணிக்கு பார்த்திங்கன்னா வீடே வந்து சாம்பிராணி புகையோடு வந்து ரொம்ப அழகாக தெய்வீகமாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா சிலை வந்து ஒருத்தர் கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க, கிருஷ்ண ராதை, அதுவும் புதுசாக வந்து பூஜை ரூமில் வந்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து ஆஷாட நவராத்திரி முதல் நாள் என்னுடைய வீட்டில் நடந்த ஒரு சிம்பிளான பூஜை. பானகம், சர்க்கரை, ஒரு எலுமிச்சை பழம், பால், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிலைவாசலில் வந்து அழகான மாக்கோலம் போட்டு ரெண்டு பக்கமும் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்போவுமே திருஷ்டிக்காக நம்ம வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூஜை தான் வந்து முதல் நாள் பூஜை. எப்படி இருக்குது பாருங்கள். நாளைக்கு வந்து ரெண்டாவது நாள் பூஜை. அப்படி தொடர்ந்து 9 நாளும் 9 வகையான பூஜைகளை செஞ்சு கண்டிப்பாக அம்மனோட அருளை வந்து அவங்க பண்ணுற அதிசயங்களை வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து சொல்லுங்கள். நான் வந்து நிறைய பேருக்கு வந்து சொல்லியிருக்கேன், வராகியை வழிபடுங்க, அவங்க எவ்வளோ நம்ம பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் நம்மளை வந்து அவங்க விடுவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள் நம்பிக்கையோடு நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்யும்போதும் அது வந்து வீணாக போகிறதே கிடையாது. இந்த பூஜையை வந்து பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த வீடியோ வந்து ரொம்ப காலையில் ஒரு 6 மணிக்கு எங்கள் வீட்டை சுற்றி வந்து குயில், சின்ன சின்ன சிட்டுக்குருவி குயிலெல்லாம் இருக்கும். அதோட சவுண்டை கேட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பூஜை போட்டுட்டு சின்னதாக ஒரு பாட்டு வச்சுட்டு காலையிலே வந்து ரொம்ப தெய்வீகமாக வந்து இந்த நாள் வந்து அமைஞ்சிச்சு. இந்த நாளோட இந்த பூஜையோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இதே போல் தினமுமே வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகும். நாளைக்கு வந்து நான் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி உங்களுக்கு போடுறதுக்குள்ள நைட் ஆகிடும். நம்ம கண்டினியூவாக வீடியோ பார்க்குறவங்க 9 நாள் டே 1, டே 2, டே 3ன்னு போடுறேன். கண்டிப்பாக வந்து 9 நாள் பூஜையும் தவறாமல் அந்த வீடியோவில் பாருங்கள். இதே போல் வந்து மிராக்கல்கள் ஏதாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எதுனா நடந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் நடந்திருக்க அதிசயங்களை ஃபோட்டோஸும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து மற்றவங்களுக்கும் சொல்வேன். நன்றி, வணக்கம்.